உசிலம்பட்டி 58 கால்வாய் திட்டத்தின் பயனாக சிறு மழைக்கு 38 ஆண்டுகளுக்கு பின் கிணறுகளில் ஊற்று நீர் உருவாகி நிரம்பி வழிவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். உப்பு நீரும் நன்னீராக மாறி வருவதாக விவசாயிகள் பெருமிதத்துடன் தெரிவித்து வருகின்றனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியின் கனவு திட்டமாக இருந்த 58 கால்வாய் திட்டப் பணிகள் நிறைவடைந்து கடந்த 5 ஆண்டுகளாக அவ்வப்போது வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டு மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கம்மாய் 33 கம்மாய்களுக்கும் தண்ணீர் கொண்டு செல்லப்பட்டது. இதனால் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக வறண்டு கிடந்த கம்மாய்கள் மற்றும் இக்கால்வாய் செல்லும் வழியில் உள்ள விவசாய நிலங்களில் நிலத்தடி நீர்மட்டமும் ஒவ்வொரு முறை தண்ணீர் திறந்துவிடப்படும் போதும் கணிசமாக உயர துவங்கியது. இந்நிலையில் இந்த ஆண்டு தண்ணீர் திறப்பதற்கு முன்பே கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக பெய்த சிறு கனமழைக்கே உசிலம்பட்டியின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கிணறுகளிலும் கம்மாய் மற்றும் விவசாய நிலங்களிலும் ஊற்று நீர் உருவாகி ஆங்காங்கே நீர் வெளியேறி வருகின்றது. கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பு வரை 3 முதல் 4 ஆழ்துளை கிணறுகள் அமைத்தும் தண்ணீர் இல்லாமல் 1000 அடிக்கு மேல் சென்ற நிலத்தடி நீர்மட்டம் 30 ஆண்டுகளுக்கு பின் இந்த ஆண்டு உயர்ந்து ஆங்காங்கே ஊற்றுகளாக உருவாகி உள்ளது. இதனால் நீர்நிலைகளும் நிரம்பி வழிவதோடு உப்பு நீராக இருந்த நீரும் நன்னீராக மாறி வருவதாக விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது 15 நாட்களாவது உசிலம்பட்டி 58 கால்வாய்க்கு தண்ணீரை திறந்துவிட நிரந்தர அரசாணை வழங்கி தண்ணீரை ஒவ்வொரு ஆண்டும் திறந்துவிட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
இந்த 6 ஆண்டு காலத்திற்கு முன்பாக இந்த பகுதியிலே கிணத்துல வந்து நீர் வறண்டு ஒவ்வொரு விவசாயியும் 3 போர் 4 போர் போட்டு தான் ஒரு குண்டு 2 குண்டு அளவுக்கு விவசாயம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்படி அந்த போர்லேயும் சில போரில் தண்ணி இல்லாமல் போயிடும். அதனால் விவசாயி பெரிய நஷ்டத்தில் நீர் எடுக்கிறதுல இருந்தோம். இப்போ இந்த 6 ஆண்டு காலமாக வைகை தண்ணி வந்ததுக்கு பின்னாடி எங்களுடைய போரே வந்து இப்போ நாங்கள் ஓட்டுறதில்லை. இப்போ எங்களுடைய கிணறே வந்து எங்களுக்கு வந்து நீர் ஆதாரமாக மாறிடுச்சு. மேலும் வந்து எங்கள் பகுதியில் இருந்த உப்பு தண்ணியானது இப்போ நன்னீராக மாறிக்கொண்டிருக்கிறது. இதை தொடர்ச்சியாக இந்த 58 கால்வாய் தண்ணியை வருடத்திற்கு ஒரு 15 நாளாவது இந்த பகுதியில் கொடுப்பதற்கு ஒரு நிரந்தர ஆணையை பிறப்பித்தால் இந்த மக்களுக்கு இந்த அரசு செய்யக்கூடிய பேருதவியாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்த உசிலைப்பாடு மக்களின் சார்பாக மிக்க பணிவுடன் உங்களை வேண்டிக் கொள்கின்றேன். என்னுடைய பெயர் அழகர்சாமி, நடுப்பட்டியை சேர்ந்த விவசாயி.